இன்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் நமது வண்டிகளை டெண்டரில் போடுவதற்கு பாதகமான அம்சங்கள் இருப்பதால் முதலில் அந்த டெண்டரில் உள்ள கண்டிஷன்களை கொஞ்சம் மாற்று செய்து தர வேண்டும் என்று பெரும்பாலான உறுப்பினர்களுடைய கருத்து. அதற்கு பிறகு ப்ரொப்போஸ்டு கேட்டகரியில் வந்து வண்டிகளை எடுக்க இருப்ப அந்த டெண்டரில் இருக்குது. ஆனால் ஏற்கனவே வெளியே அவ்வளவு வண்டிகள் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வண்டி வெளியே நிற்கிது. ரெடி வண்டி ரெடி வண்டி அதிகமாக இருக்கும் பொழுது ப்ரொப்போஸ்டு வண்டிகளை எடுப்பதற்கான தேவையே இல்லை. வண்டி வெளியே இல்லைன்னா தான் அவங்க ப்ரொப்போஸ்டு வண்டி எடுக்கணும். வண்டி இருக்கும்போது அந்த வண்டிங்களே எடுக்கலாம். அதனால் ப்ரொப்போஸ்டு கேட்டகரிகளை கேட்டகரியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த டெண்டர் கமிட்டி இப்போ மும்பையிலும் டெல்லியிலையும் மீட்டிங் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து கல்கட்டாவில் இருக்குது. அடுத்தது நார்த் ஈஸ்டில் முடிச்சுட்டு வருகின்ற பதினேழாம் தேதி சென்னையில் வந்து அவங்க ப்ரீபிட் மீட்டிங்கை வந்து நடத்துவதற்கு எங்களை அழைத்துள்ளார்கள். அந்த ப்ரீபிட் மீட்டிற்கு நாங்களும் பொறுப்பாளர்களும் மற்றும் உறுப்பினர்களும் அனைவரும் கலந்து கொண்டு அந்த ப்ரீபிட் மீட்டிங்கில் எங்களுக்கு என்னென்ன பாதகமான கண்டிஷன்லாம் இருக்கோ அதை நிவர்த்தி செய்து தருமாறு முதலில் கேட்போம். அதற்கு அடுத்தது அந்த ப்ரொப்போஸ்டு கேட்டகரி வண்டி அந்த இதெல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இது போன்ற கண்டிஷன்லாம் எதிர்ந்தாவே இந்த டெண்டரை ஓரளவுக்கு எதிர்கொள்ள நாம் முடியும். அப்படி இல்லைன்னா நாங்கள் அஞ்சு ரீஜன் அஞ்சு ரீஜன்லேருந்தும் பொறுப்பாளர்கள் வருவாங்க. அந்த பொறுப்பாளர்களையும் கலந்து மேற்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும், மறுபடியும் நம்ம மும்பை சென்று இடி இவங்களெல்லாம் பார்க்குறதா, இந்த கண்டிஷன் மாற்றுவதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுப்பது, பெயர் மாற்றம் செய்வதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுப்பது, இது போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் ஒரே இடத்தில் பேசி எங்களது உறுப்பினர்களுக்கு நன்மை பயக்குமாக நாம் ஒரு முடிவை, நல்ல முடிவை எடுப்பதற்கு நாங்கள் பதினேழாம் தேதி மீட்டிங்கில் நாங்கள் கலந்து கொண்டு பேச இருக்கிறோம். எந்த முடிவாக இருந்தாலும் பதினேழாம் தேதி மீட்டிங் முடிந்த பின்பு தான் நாம் எந்த முடிவும் எடுக்க முடியும். இந்த கூட்டத்திலே பொறுப்பாளர்களுக்கு அதிகாரம் கொடுத்தாலும் நாம் அரசு அதிகாரிகளிடம் கடைசி தடவையாக பேசிவிட்டு நாம் உறுப்பினர்களுக்கு தேவையான என்ன செய்ய வேண்டுமோ அதை அந்த நேரத்திலே செய்யப்படும் என்ற இந்த நேரத்திலே உங்களோடு கூறுகிறேன்.
விகிதாசார அடிப்படையில் சொன்னீங்க, அந்த விகிதாசார அடிப்படையில் எவ்வளோ?
விகிதாச்சாரம் என்பது சென்ற முறை வந்து பதினஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க இருபத்தோரு டன் மெட்ரிக் டன் வண்டிகளுக்கு. அப்போ பதினஞ்சு சதவீதம் என்பது அவங்க யாருக்கும் அந்த எண்ணிக்கை தெரியாது. இப்போ இந்தியா பூரா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நூறு வண்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஆயில் நிறுவன அதிகாரிகள் நாங்களும் கலந்து பேசி ஒரு விகிதாச்சாரத்தை யாரும் பாதிக்காத மாதிரி நாம் ஒரு எட்ட வேண்டும் என்ற சூழ்நிலை உள்ளது.
சார், இப்போ வந்து சதர்ன் ரீஜன்ல இப்போ இப்போ இந்த டெண்டர்ல எவ்வளோ வண்டி ஓடிட்டு இருக்குது, இப்போ டெண்டர்ல எவ்வளோ கோட் பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த மீதி இருக்கிற வண்டிக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அதாவது சென்ற முறை டெண்டரில் வந்து ஐயாயிரத்தி நானூறு வண்டியை நம்ம எடுத்தாங்க. இப்போ வந்து இப்போ ஓடிட்டு இருக்கிற வண்டி வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது. இப்போ வந்து டெண்டரில் கேட்டிருக்கிறது அதை விட ஒரு நானூறு வண்டி குறைவாக தான் கேட்டிருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு என்பது கேட்டிருக்காங்க. நானூற்றி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு இப்போ கேட்டிருக்காங்க. கொஞ்சம் குறைவு நம்ம ரீஜனில். அதே மற்ற ரீஜன்ல எல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான வண்டிகள் வந்து குறைச்சிருக்காங்க. இருந்தாலும் இப்போ நாம் வந்து இங்கே மட்டும் நம்மளுடைய வண்டிகள் ஓடவில்லை. டெல்லி, பம்பாய், கல்கட்டா இது மாதிரி இடத்துலையும் வண்டி ஓடிட்டுருக்கு. அந்த வண்டிகளும் இங்கே தான் வரும். போன தடவை இங்கே வண்டி கிடைக்காத காரணத்தினால அங்கே போய் ஓட்டுனாங்க. அந்த வண்டிகளும் இங்கே தான் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வரும்போது இன்னும் ஒரு ஆயிரம் வண்டிகளுக்கு மேலே இங்கே வரலாம். அப்போ வந்து இங்கே ஒரு எந்த வண்டிக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும், எதுக்கு கிடைக்காதுங்கிறத ஒரு நம்பிக்கை இழந்த உறுப்பினர்கள் நம்பிக்கை இழந்துடுறாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணுறது இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது.
இது பதினாலாம் தேதி நடக்கிற மீட்டிங் என்ன மீட்டிங் சார் அது?
பதினேழு அதாவது ஒவ்வொரு டெண்டர் வரும்பொழுதும் ப்ரீபிட் மீட்டிங்னு ஒன்று நடத்துவாங்க. டெண்டரில் இது மாதிரி எல்லாம் நாங்கள் கொண்டாடுவோம். அந்த டெண்டர் வந்து அனௌன்ஸ் பண்ண பின்னாடி ப்ரீபிட் ப்ரீபிட் மீட்டிங், அது ப்ரீ டெண்டர் மீட்டிங், இது ப்ரீபிட் மீட்டிங்னு பேர். டெண்டர் வருவதற்கு முன்பு, டெண்டர் வந்து பின்னாடி ப்ரீ பிட் மீட்டிங். அதை பற்றி உங்களுடைய சாதக பாதக அவங்க அப்போ தான் எங்களுக்கு வந்து டெண்டர் கண்டிஷன்ஸை வந்து படித்து பார்க்க முடியும். இந்த டெண்டர் கண்டிஷனை படித்து பார்த்துட்டு தான் நம்ம அவங்கக்கிட்ட இதெல்லாம் எங்களுக்கு எதிராக இருக்குன்னா அவங்கெல்லாம் மறுபடியும் ஒரு கமிட்டி, மூணு கம்பெனியோட கமிட்டியிலேருந்து ஆறு பேர் வருவாங்க. அதற்கு மேல் உயர் அதிகாரிகிட்ட பேசி அதை எதை மாற்றுவதற்கு உண்டான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக வலியுறுத்தி பேசப்படும் என்று. அது எல்லா ரீஜன்லேயும் அதே நேற்று டெல்லியில் கூட நம்ம செயலாளர் எல்லாம் போயிட்டு வந்தாங்க. அங்கேயும் இதே பிரச்சனை தான் பேசியிருக்கிறாங்க. ஏன்னா நார்த்தில் பூரா பைப் லைன் வந்துருச்சு. பைப் லைன் வரும்போது எல்லாம் டைரெக்டாக நாங்கள் வந்து ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ஓட்டுறத பைப் லைனில் கொண்டு போய் விடும்போது அந்த பிளான்ட்டுக்கு வந்து இதே தேவையில்லை, டிரான்ஸ்போர்ட்டேஷனே தேவையில்லை, மினிமம் டிரான்ஸ்போர்ட் போதும். அதனால் அந்த மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இங்கே குறைந்த பாதிப்பு இருந்தாலும் எங்களுக்கும் பாதிப்பு என்பது இப்போ சிஎன்ஜி வரலாம். எங்களுக்கு வீட்டுக்கு சிலிண்டர் போயிடுச்சுன்னா யாரும் பேக்கடு சிலிண்டர் வாங்க மாட்டாங்க. அதுவும் எங்களுக்கு பின்னாடி ஒரு இதில் பாதிப்பு தான் வரும். அதனால் பாதிப்பு என்பது அகில இந்தியாவிலையும் ஒரு பாதிப்பு வரும். அதில் அவங்க அதிகமாக இப்போ பாதிக்கப்படுறாங்க. இப்போ நாங்கள் பின்னாடி கொஞ்ச நாள்ல அது பாதிப்பு வருவதற்கு உண்டான நேரம் வந்துடும். இந்த டெண்டர் முடியறதுக்குள்ளேயே அதுக்கு உண்டானது வந்துடும். எங்களுக்கு ரயில்வே லைனில் வருது. மதுரை பிளான்ட் பார்த்தோன்னா ரயிலில் வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பைப்லைன் கொஞ்சம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம சதன் ரீஜன்லேயும் எங்களுக்கு வந்து இந்த வியாபாரம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. பைப்லைன் எங்கெங்கே பிளான்ட்டுக்கு வருதோ கிலோமீட்டர் ஓடுறது அப்படியே குறைஞ்சிரும். இந்த வண்டியை நாங்கள் வேறு எதுக்கும் உபயோகிக்கப்பட முடியாது. லாரியில் ஏதாவது ஒரு லோடு ஓட்டுறோம், இல்லைன்னா அடுத்த வேலைக்கு போகலாம். ட்ரெய்லர்லேயும் அதே மாதிரி போகலாம். பட் இதில் வந்து இந்த வாகனத்தை வந்து இதுக்கு தான் போடணும், எடைக்கு போட வேண்டிய சூழ்நிலை. இப்போ இவ்வளோ வண்டி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வண்டி கிடைக்கலன்னா ஆயிரம் வண்டியும் நம்ம வந்து விற்பனை செய்ய முடியாது. இதை யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால தான் எல்லா உறுப்பினர்களும் ரொம்ப பாதிக்கப்படுறதுனால ஒரு எழுச்சி அவங்ககிட்டையும் இருக்குது. அவர்களுடைய எழுச்சி நியாயமானது. அந்த நியாயத்தை வந்து நம்ம அவர்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி நியாயமான முறையில் ஒரு தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களுக்கு எங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துள்ளார்கள். அதை சரியான முறையில் பயன்படுத்தி அனைத்து உறுப்பினர்களுக்கும் அந்த நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கூறி வேறு ஒன்றும் இந்த இன்றைக்கு பொதுக்கூட்டத்தில் இவ்வளோதான் முடிவு பண்ணியிருக்கிறோம். பதினேழாம் தேதி அன்னைக்கு மற்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக உள்ளோம்.
அது எங்க சார்? மெட்ராஸா டெல்லியா சார்?
சென்னையில் சென்னையில் வந்து ஒய்எம்சிஏ இதில் இருக்குது அங்கே மீட்டிங். அதனால் அங்கே மீட்டிங் அங்கே தான் நடைபெறும்.